அதை நான் வேடிக்கையாக பார்க்குறேன். இதை சொல்லுவாங்க, இது வேடிக்கை வினோத நிகழ்ச்சி அப்படின்னு வானொலி தொலைக்காட்சியில் போடுவாங்களா, அப்படிதான் அண்ணன் பார்க்குறேன். தம்பி, இதெல்லாம் ஒரு அடிப்படையில் தேச ஒற்றுமையை சீர்குலைக்கிற ஒரு முயற்சி தான். ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, ஒரே கல்விக் கொள்கை, ஒரே, இப்போ பாருங்க, மருத்துவத்தின் தரமைத்து ஒரே சுகாதார திட்டம்ங்கிறாரு. செத்து போன மனைவியை தூக்கிட்டு போக உயிர்காக்கு உறுதி, ஆம்பு அவசர உறுதி இல்லாம சைக்கிள் முன்குக்கு ஹான்பாரில் கட்டி வச்சுட்டு போயிட்டு இருக்கேன், தோலை தூக்கி போயிட்டு இருக்கேன். காட்டில் ஆத்தாவுக்கு முடியல, முதல் மகனும் இளைய மகனும் நடுவால ஒரு கட்டையை போட்டு தொட்டியில கட்டி தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன் ஆஸ்பத்திரிக்கு. என்ன மருத்துவ தரம் இருக்குது இதுல? நீங்க ஒரே சுகாதார திட்டம் எல்லாம் ஒண்ணு, எல்லாம் ஒண்ணு. ஆனா காவிரியில இருந்து தண்ணி எனக்கு வராது. எப்படி இருக்கு? ஒரே நாடுன்னா தேசப்பட்டு வந்துருமா? ஒரே தேர்தல், ஒரே வரி, ஒரே ரேஷன் கார்டு, இப்படி போட்டு சட்டத்தை போட்டா எனக்கு தேசப்பற்று வந்துருமா தம்பி? நீங்க சொல்லுங்க தம்பி. முதல்ல இந்தியா ஒரே நாடா? இந்த கான்செப்டுக்கு வாங்க. ஒரே நாடா, 28 நாடு 8 ஒன்றிய பிரதேசங்களின் ஐக்கியமா? இதானே கேள்வி.